உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை லங்ஸ்ட்ராச இருநூற்று பதினான்கு எண்ணாயிரத்து ஐந்து ஜூரிச். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். இப்பொழுது சுவிட்சர்லாந்து நாட்டில் இருந்து மதிவதனி பத்மநாதன் அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த ஜூன் மாதம் பிறக்கின்ற பொழுது முக்கியமான விடயங்கள் அங்கே நடைபெற இருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பாக அவர் பேச இருக்கின்றார். வணக்கம் மதிவதனி பத்மநாதன் அவர்களே.
வணக்கம் S.K.Rajan அவர்களே.
தங்களை இப்பொழுது நாங்கள் சந்திப்பது என்பது சுவிட்சர்லாந்து நாட்டில் சூரிச் மாநகரத்திலே ஒரு பெரிய புத்தக கண்காட்சி நடைபெறப் போகின்றது. ஏற்கனவே இந்த புத்தக கண்காட்சி நடைபெற்றிருந்தாலும் கூட இம்முறை இன்னும் சிறப்பாக நடைபெற இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த புத்தக கண்காட்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்வதாக அறிந்தமையால் உங்களோடு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். கூறுங்கள் மதிவதனி அவர்களே.
ஆம், மகிழ்ச்சி. என்னை நீங்கள் அழைத்து இதை குறித்து பேசுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் தந்ததற்கு அஹ் மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையாக நான் உணர்கிறேன். ஏனென்று சொன்னால், புலம்பெயர் நாட்டில் நாங்கள் வந்ததன் பிற்பாடு எங்களுடைய சுவிட்சர்லாந்து நாட்டில் ஒரு மூன்றாவது தலைமுறையை நாங்கள் கண்டு கொண்டு விட்டோம். இனி நாலாவது தலைமுறையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் எங்களுடைய வளர்ச்சியினுடைய படிநிலைகளை நாங்கள் ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொரு தசாப்த காலங்களிலும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதில் அடுத்த கட்டமாக நான் இதை நினைக்கின்றேன். என்று சொன்னால், ஒரு புத்தக திருவிழா என்பது நான் இலங்கையில கூட கேள்விப்படவில்லை. அது வந்து இந்தியாவில் அது மிக பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அந்த புத்தக திருவிழா இந்த புலம்பெயர் நாடுகளிலும் நடத்த முடியும் என்பதற்கான ஒரு சாட்சியமாக இந்த நிகழ்வு இருக்கின்றது. இதற்கு பின்புலமாக பார்த்தால் அந்த அளவுக்கு எங்களுடைய மக்கள், புலம்பெயர் வாழ் தமிழ் மக்களுடைய வாசிப்பு திறன், வாசிப்பு ஊடாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்வது, இல்ல தங்களுடைய எண்ணங்களை பகிர்வது, அல்லது தங்கள் எழுத்துக்களை தங்களுடைய வழிகளை அந்த எழுத்துக்கள் மூலம் புத்தகங்களாக கொண்டு வருகின்ற தன்மைகள் எல்லாம் புலம்பெயர் நாடுகளில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. நாளும் பொழுதும் அந்த தன்மைகள் வளர்ந்து கொண்டிருப்பதனால் மூன்றாவது தலைமுறை கூட இப்போது இரண்டாம் முதலாம் தலைமுறையினருடைய புத்தகங்களை வாசித்து பழகுவதற்கு, அதாவது வாசிக்க தொடங்கி இருக்கிறார்கள். என்னுடைய மகள் கூட கடந்த காலங்களில் சில தமிழ் புத்தகங்களை வாங்கி அதை வாசிக்க தொடங்கி இருக்கின்றார் என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். இந்த சூழ்நிலையில் இந்த புத்தக கண்காட்சி சுவிட்சர்லாந்து நாட்டில் இரண்டாம் முறையாக நடைபெற போகின்றது சனி ஞாயிறு தினங்களில். இந்த தினங்களில் இங்கு ஏராளமான புத்தகங்கள் விற்பனைக்காகவும் காட்சிக்காகவும் இங்கு வைக்கப்பட இருக்கின்றது. இந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக பல இலக்கியவாதிகள் வந்து பல நாடுகளில் இருந்து இங்கு வருகை தர இருக்கின்றார்கள். குறிப்பாக அஹ் நாளை மாலை நான் கூட ஒரு எழுத்தாளர், அவர் கனடாவில் வசிக்கின்ற ஒரு பெண் எழுத்தாளருடைய இரு நூல்களை பற்றி பேச இருக்கின்றேன். அவருடைய எழுத்தாளர் மந்தாகினி குமரேசன், அவருடைய நூல்களான புரிதல் என்கின்ற ஒரு சிறுகதை தொகுதியும் கவிதை தொகுதியான இரை தேடும் பறவைகள் இரண்டை குறித்து பேச இருக்கின்றேன். இப்படி பல நாடுகளிலும் இருந்து எம்பால் Tamil மக்கள், Tamil எழுத்தாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் இந்த எந்த இடத்தில் புத்தக கண்காட்சி நடக்கின்றதோ அந்த இடத்தை நோக்கி அவ்வளவு பணம் செலவழித்து வருகின்றார்கள் என்றால் இங்கு ஒரு சுவாரஸ்யமான மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் இங்கு தங்கியுள்ளது. அதாவது எங்கள் மக்களுடைய மனோநிலை இப்போது இன்னும் பல படிகளில் மேலோங்கி நிற்கின்றது. அறிவு சார்ந்த விடயங்களை நோக்கி அவர்கள் நகரத் தொடங்கி இருக்கின்றார்கள். வந்த காலங்களில் இருந்து பல கட்டங்களாக பல சிக்கல்கள், பல சூழ்நிலைகளை அனுபவித்து ஒவ்வொரு கட்டங்களை கடந்த வந்த எங்களுடைய புலம்பெயர் வாழ் Tamil மக்கள் இப்போது தங்களுடைய சிந்தனை அறிவு ரீதியாக தங்களை மென்மேலும் பலப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள் என்பதற்கும் இது ஒரு சாட்சியாக இருக்கின்றது. இந்த புத்தக கண்காட்சியை ஒழுங்கு செய்திருக்கின்றவர்கள் மிகவும் அளப்பரிய பணிகளை அவர்கள் வந்து முன்னெடுக்க வேண்டிய ஒரு காலநிலை சூழ்நிலை இருக்கின்றது. அவர்களுக்கு பின்னால் கூடி தேரிழுக்க பலர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் இன்னும் பலர் அவர்களோடு சேர்ந்து கூடி தேரிழுக்க வேண்டும். இப்படியான நல்ல விடயங்கள் எங்கள் தலைமுறைக்கு சாட்சியமாக இருக்க வேண்டும். நாங்களும் இதில் பங்கு கொண்டு அந்த புத்தக கண்காட்சி ஊக்குவிப்பதோடு புத்தகங்களை வாசிப்பது மட்டுமில்லாமல், எழுதுவதோடு மட்டுமில்லாமல் அதை வாங்கி அதை நாங்கள் எங்களுடைய தலைமுறைகளுக்கு அதை வந்து கையளிக்கும் ஒரு பரிசு பொருளாக மாற்ற வேண்டும். இதன் ஊடாக எங்களுடைய தலைமுறையினர் தொடர்ச்சியாக வாசிப்பு பழக்கமுடையவர்களாகவும் மொழித்திறன் உடையவர்களாகவும் எங்களுடைய மொழி சார்ந்த பல விடயங்களை அவர்கள் அறியக்கூடிய வாய்ப்பு கூட அவர்களுக்கு இருக்கின்றது. இப்படியான அரிய வாய்ப்புகளை செய்கின்ற எங்களுடைய மக்களுக்கு, அதாவது இதை முன்னெடுத்து செல்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படியான நல்ல விடயங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய தோள்களை கொடுக்க வேண்டும், ஒத்துழைப்புகள் வழங்க வேண்டும். நாங்கள் எங்கேயோ நடக்கின்ற சினிமா நிகழ்வுகளுக்கு, எங்கேயோ நடக்கின்ற கலை நிகழ்வுகளுக்கு கொடுக்கின்ற ஒத்துழைப்பை விட இப்படியான நல்ல அறிவு சார்ந்த விடயங்களுக்கு நாங்கள் போதிய அளவு ஒத்துழைப்பு கொடுத்து அதை கொண்டாட வேண்டும். இதை நாங்கள் பல இடங்களில் நாங்கள் பகிர வேண்டும். குறிப்பாக நான் இந்த இடத்துல ஒரு சின்ன விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். நான் ஒரு பல்லின கலாச்சார இணைப்பாளராக இருக்கின்றேன் சூரிச் மாநிலத்துல. என்னுடைய பல்லின கலாச்சார இணைப்பாளத்தினுடைய டிரெக்டர் அவர் வந்து என்னுடைய சுவிஸ்கார சுவிஸ் மொழியுடைய சுவிஸ்கார பெண் ஒருவர், அவர் டிரெக்டரா இருக்கிறார். அவர் என்னோடு தொடர்பு கொண்டு, மதி நான் கேள்விப்பட்டேனே, இங்கு வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கின்றதாமே என்று சொன்னார். எனக்கு மிகவும் ஒரு ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது, அதே நேரம் ஒரு வியப்பாகவும் இருந்தது. எப்படி அவருக்கு இந்த விடயம் காதில் போய் சேர்ந்திருக்கின்றது என்று. அவர் உடனே சொன்னார், நாங்கள் பல மொழிகளில் இந்த பல விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம், குறிப்பா தமிழ் மொழியிலும் செய்து கொண்டிருக்கின்றோம். அது சார்ந்த விடயங்களை அந்த புத்தக கண்காட்சியில் கொண்டு சேர்க்க முடியுமா? அது சார்ந்த விடயங்களை நீங்கள் கொண்டு போய் அந்த இடங்களில் வைக்க முடியுமா? அவர்களிடம் கேட்டு சொல்ல முடியுமா என்று கேட்டார்கள். அப்படி என்றால் பாருங்கள், ஒரு விடயம், ஒரு புத்தக கண்காட்சி என்பது இன்னும் பல செயல் திட்டங்களுக்கு வழிகோலுகின்றது. இன்னும் எங்களுடைய சார்ந்த நல்ல விடயங்களை நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் வந்து குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று. அப்படி அல்ல, பல இனத்தவர்கள், அதாவது இது சார்ந்த இதுக்கு இது நல்ல விடயங்களை இந்த நாடுகளில் இருக்கின்ற பல அரசு சார்ந்த நிறுவனங்களும் அரசு சார்ந்த அரசு சார்ந்த அரசு சார்பற்ற நிறுவனங்களும் இதை நோக்கி கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு இனத்தினுடைய வளர்ச்சி அவர்கள் பார்க்கின்றார்கள். இதெல்லாம் எங்களுக்கு பெருமைதான். நாங்கள் தாராளமாக அதை நாங்கள் செய்யலாம் என்று அந்த ஒப்புதலை நான் எனக்கு இதை த ஏற்று நடத்துகின்ற அஹ் நல்ல மனிதரிடமிருந்து இதை நான் செய்ய முடியுமா என்று கேட்டபோது அவர் தாராளமாக செய்யலாம் என்று ஒப்புதல் வழங்கினார். நான் அதை சொன்னதின் பிற்பாடு ஏறக்குறைய ஒரு நூற்றி இருபது இது சார்ந்த அவர்களுடைய தகவல்கள், அவர்களுடைய வாழ்வியல், அவருடைய இந்த நாட்டினுடைய கலாச்சார பின்னணிகள், எப்படி மக்கள் தமிழ் மக்கள் முன்னெடுக்க வேண்டிய சில சில வேலை திட்டங்கள், அது சார்ந்த சில குறிப்புகள் அடங்கிய சிறிய சிறிய புத்தகங்களை என்னிடம் கையெழுத்திருக்கிறார்கள். அனைத்துமே தமிழ் மொழியில் இருக்கின்றது. இதையும் நீங்கள் அந்த இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று. இது நான் புத்தக விற்பனை அல்ல, ஆனால் எங்களுடைய ஒரு நல்ல விடயம், புத்தகங்களை தமிழர்கள் எழுதி வாசித்து புத்தக கண்காட்சி நடத்துகின்ற அளவு தமிழர்களுடைய தன்மை மாறி இருக்கின்றது என்பதை பலரும் இதை வந்து உற்று நோக்குகின்ற ஒரு செயல் விடயமாகவும் இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இப்படியான செயல் திட்டங்கள் இந்த காலகட்டங்களில் நடந்து வருவது எங்களுக்கு மகிழ்ச்சி, எங்களை சார்ந்து இருக்கின்ற அனைவருக்கும் இது மகிழ்ச்சி. இப்படி நல்ல திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பது, அனைவருடைய ஒத்துழைப்பும் இங்கு கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் விடைபெறுவதற்கு முன்னர் மதிவதனி பத்மநாதன் அவர்களே, நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழ்நாட்டில் இந்த புத்தக கண்காட்சி என்பது பெரிய திருவிழாவாகவே நடைபெறுவது வழக்கம். அநேகமாக அது தை மாதத்தில் நடைபெற்று வருவது நாங்கள் அறிந்த விடயமாக இருக்கின்றது. இதே போல தற்பொழுது யாழ்ப்பாணத்திலும் இந்த புத்தக கண்காட்சி என்பது இப்பொழுது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. நீங்கள் தெரிவித்தது போல புலம்பெயர் தேசம் ஒன்றில், அதாவது சுவிட்சர்லாந்து நாட்டில் இப்படியான ஒரு புத்தக கண்காட்சியை முன்னெடுக்கின்ற பணியை பவுசர் அவர்கள் அதனை முன்னின்று நடத்துகின்றார். லண்டனில் இருந்து அவர் இந்த இவ்வளவு தொகையான புத்தகங்களை எல்லாம் எடுத்து வந்து சுவிட்சர்லாந்து நாட்டிலே இரண்டாவது முறையாக இந்த புத்தக கண்காட்சியை நடத்துவது என்பது நீங்கள் ஏற்கனவே தெரிவித்த தகவல்களின்படி எமது அடுத்த சந்ததியை சேர்ந்தவர்கள் இந்த புத்தகங்களை தங்கள் கைகளில் எடுத்துக்கொள்கின்றார்கள் என்ற தகவலை நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். உண்மையிலேயே அது மகிழ்வாக இருக்கிறது. தமிழை படிக்க வேண்டும், தமிழை நாங்கள் வாசிக்க வேண்டும், எங்கள் மொழியை நாங்கள் வளப்படுத்தி கொண்டால் தான் நாங்கள் இனம் தமிழ் இனத்தவர்கள் வாழ்வதற்குரிய வழிவகைகள் கிடைக்கும், வாழலாம். ஆகவே அதற்கான பணியை எம்முடைய அடுத்த சந்ததி ஆற்றுகின்றது என்பதை அறிகின்ற பொழுது மிக மிக மகிழ்வாகவே இருக்கின்றது. சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜூன் முதலாம் இரண்டாம் தேதிகளில் மிக பிரமாண்டமாக இந்த புத்தக கண்காட்சி நடைபெறப் போகின்றது. அங்கே பல இலக்கியவாதிகள் வருகின்றார்கள் என்ற தகவலை நீங்கள் தந்திருந்தீர்கள். அது மாத்திரமல்ல, புதிய நூல்கள் வெளியிடப்படுகின்றன. அது பற்றி நீங்களும் இரண்டு நூல்கள் பற்றி பேசப் போகின்றீர்கள். அந்த நூல்கள் உங்கள் கைவசம் இருக்கும் என்று நம்புகின்றோம். அதை பற்றிய விவரங்களையும் இப்பொழுது நீங்கள் கூறக்கூடியதாக இருக்குமா?
இந்த இரண்டு நூல்களையும் நான் முன்பே சொன்னது போல புரிதல் என்கின்ற மந்தாகினி குமரேசன் அவர்களுடைய சிறுகதை தொகுதியும் இரை தேடும் பறவைகள் என்ற ஒரு கவிதை தொகுதியும் என் கையில் கையளிக்கப்பட்டது. இரண்டு நூல்களை நான் வாசித்து முடித்ததின் பிற்பாடு எனக்கு என்னுடைய மனத்திரையில் நான் நாளைக்கு பேசப்போவது எப்படி என்ற ஒரு மனத்திரையில் இருப்பதை நான் சுரு சுருக்கமாக உங்களிடம் இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். எழுத்தாளர்கள் நாங்கள் பல நாடுகளில் இருந்து எழுத்துக்களை நாங்கள் எழுதி கொண்டிருக்கின்றோம். அவை ஒரு நூலாக வெளிவருகின்றது. அந்த நூலுக்கு பின்னால் இன்னுமே எங்களுடைய வழிகள் தான் இருக்கின்றது. நாங்கள் புலம்பெயர் நாடுக்கு வந்து நான் சொன்னேன், சுவிட்சர்லாந்து நாட்டில் மூன்றாவது தலைமுறை வந்தா வந்து இப்ப நான்காவது தரம் தலைமுறையை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருந்தாலும் இன்னுமே நாங்கள் விட்டு வந்த இடத்தில் இருந்துதான் எங்களுடைய உணர்வுகளும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் அது முன்னேற்றமாக சென்று கொண்டிருக்கின்றது. இவருடைய இரு நூல்களும் எங்களுடைய போர்க்காலம், எங்களுடைய வழிகள், நாங்கள் எல்லாவற்றையும் சுமந்தவர்களாக இந்த நிமிஷம் வரை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். எத்தனை வளர்ச்சிகள், எத்தனை முன்னெடுப்புகள் எங்களை நோக்கி அஹ் வந்து கொண்டிருந்தாலும் என்னுடைய தலைமுறை, நான் சொல்வேன் முதலாம் இரண்டாம் தலைமுறையினரால் அதை விட்டு விலகி வர முடியவில்லை. அந்த ஈழமும் போரும் வழிகளும் எங்களோடு எங்களுடைய ஆத்மாவோடு ஒன்றித்ததாகவே இருக்கின்றது. அதை மீறி ஒரு வரிகளை கூட நாங்கள் வந்து எழுத முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் நான் பார்த்தளவில் மந்தாகினி குமரேசன் கூட இருக்கின்றார். நான் கூட ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் என்னுடைய எழுத்துக்களுக்குள் நான் அதை கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த போரும் சூழலும் என்றதை நாங்கள் எழுதி எழுதி கொண்டே இருந்தால் இனி என்னுடைய போரும் சூழலில் இருந்து என்னுடைய தலைமுறை என்னெல்லாம் சாதித்ததோ அதை நாங்கள் எழுத மறந்து விடுவோமோ என்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது. அதனால் என்னுடைய தலைமுறை இனிவரும் தலைமுறைக்கு என்ன சொல்ல வேண்டும் என்பதை குறித்து நான் கண்ணோட்டம், என்னுடைய எண்ணம், என்னுடைய நோக்கம் ஆஹ் இருக்கின்ற போது நான் மந்தாயினி குமரேசனுடைய எழுத்துக்களை வாசிக்கின்ற போது அதை சொல்லிவிட்டு என்னுடைய தலைமுறைக்கு இனி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்ன என்ற மாதிரி எழுதியிருக்கின்றார். அதுவும் நல் எனக்கு அது மிகவும் ஒரு அற்புதமாக சுவாரஸ்யமாக இருந்தது. ஏனென்றால் நான் யாரோ சொல்கின்றார்கள் சொல்லட்டுமே என்றதை விட நானும் அதை சொல்ல வேண்டிய கடமைப்பாடு எனக்கு இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். நானும் ஒரு எழுத்தாளராக இருப்பதனால் அது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு அனுபவத்தை எனக்கு தந்தது அவருடைய நூல். என்னை போல எழுத்தாளர்கள், என்னை போல எழுத்தாளர்கள் மட்டுமல்ல, இந்த இலக்கியங்களை நேசிக்கின்றவர்கள், ஆக மொத்தம் தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் அனைவருமே இப்படியான நூல்களை வேண்டி வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இப்படியான நூல்களை ஒவ்வொருவரும் எழுதுகின்ற புலம்பெயர் வாழ் எழுத்தாளர்கள், இல்லை இப்ப புலம்பெயர் நாடு மட்டுமல்ல, எங்கள் ஈழத்து எழுத்தாளர்கள் எழுதுகின்ற நூல்கள், அயலக தமிழர்கள் எழுதுகின்ற நூல்கள், எல்லாவற்றையும் அயலக நாட்டு இலக்கியவாதிகள் எழுதுகின்ற நூல்களை எல்லாம் வாசிக்கின்ற போது எங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தும் நாங்கள் யார் என்று. என்ன குறிப்பாக நான் மந்தாயினி குமரேசனுடைய நூல்களை வாசிக்கின்ற போது நான் மீண்டும் என்னுடைய நாட்டுக்கு போய் வந்தேன். மீண்டும் அந்த போர் சூழலை உணர்ந்தேன். நான் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டில் இருபத்தி நான்கு வருடங்களை கடக்கப் போகின்றது. ஆனால் மீண்டும் நான் அந்த வழி எப்படி இருக்கும் என்றதை என்னுடைய ஆத்மா உணர்ந்து கொண்டது. இதுதான் எழுத்தாளருடைய வெற்றி என்று நான் நினைக்கின்றேன். அந்த வெற்றிக்குரிய எழுத்தாளராக குமரேசன், மந்தாயினி குமரேசன் இருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. அவரை நான் நாளை நான் நேரடியாக பார்க்க இருப்பது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மிகவும் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற மதிப்புக்குரிய பௌசர் அண்ணா அவர்களுக்கு நான் இந்த இடத்தில் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் எங்கேயோ இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நீங்கள் சொன்னது போல ஒரு சின்ன விடயம் அல்ல. ஓர் ஆயிரம் புத்தகங்களை நாங்கள் ஒரு வெளிநாட்டில் ஒரு வேறொரு நாடுகளிலிருந்து புத்தகங்களை நாங்கள் இந்த நாட்டுக்கு கொண்டு வருவது, அதில் இருக்கின்ற நடைமுறை சிக்கல்கள் மற்றும் ஒரு இடங்களை தெரிவு செய்வது, ஒரு நாளை தெரிவு செய்வது, எல்லோரையும் ஒன்றிணைப்பது என்பது புலம்பெயர் நாடுகளில் நாங்கள் நினைப்பது போல கண்மூடி திறப்பதற்குள் நடந்து முடியாது. அது பெரிய அளப்பரிய பணி. அந்த பணியை முன்னெடுத்து இரண்டாவது கட்டமாக இன்னும் சிறப்பாக தனது கடமையை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த கடமைக்கு பின்னால் இருக்கின்ற அவருடைய உழைப்புக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். மீண்டும் அந்த நன்றியை நான் இந்த இடத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பௌசர் அவர்களுக்கு நீங்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக நன்றி தெரிவிக்கப்பட வேண்டிய ஒருவர். அதாவது நாங்கள் ஒரு கைப்பையில் ஒரு நான்கு ஐந்து புத்தகங்களை எடுத்தாலே சுமப்பது என்பது இலகுவானது அல்ல. அவர் ஆயிரம் ஆயிரம் புத்தகங்களை ஒவ்வொரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்துவது என்பது தனியொரு ஆளாக அந்த முயற்சி. ஒரு சில நண்பர்கள் அவ்வப்பொழுது அவருக்கு அருகில் நிற்பார்கள். ஆனால் இந்த விடயத்தை ஒழுங்குபடுத்துகின்ற பொழுது ஒரு பத்து பேர் நிற்பார்கள். ஆனால் நிறைவடைகின்ற பொழுது அவரோடு மூன்று நான்கு பேர் தான் நிற்பதை நான் அவதானித்திருக்கின்றேன். லண்டனில் நடைபெற்று வருகின்றது இந்த புத்தக கண்காட்சி. வெவ்வேறு இடங்களில் அவற்றை நகர்த்தி செல்கின்றார். இப்பொழுது Paris நகரத்திலும் மிக விரைவில் நடத்தப்போவதாக தகவல் தந்திருக்கின்றார். ஆகவே Paris நகரத்தில் வாழ்ந்து வருகின்ற எம் தமிழ் உறவுகளே, நீங்களும் இந்த புத்தக கண்காட்சியில் பங்கெடுப்பதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். இந்த முதலாம் இரண்டாம் தேதிகள் இரண்டு நாட்களிலும் சுவிட்சர்லாந்தில், குறிப்பாக சூரிச் மாநகரத்தில் வாழ்ந்திருக்கின்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் திரண்டாலே போதும். ஒருமுறை இது என்ன நடைபெறுகின்றது, என்ன புத்தகங்கள் வைத்திருக்கின்றார்கள், சில வேளை நீங்கள் தேடுகின்ற பல நூல்கள் அங்கே உங்களுக்கு மிக இலகுவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு முறை சென்று பாருங்கள். ஒரே ஒரு முறை. நீங்கள் பத்து தரம் வர வேண்டும் என்று உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கவில்லை. ஒரு முறை நீங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் நடப்பது என்ன என்பதை பார்ப்பதற்காக இரண்டு நாட்கள், முதலாம் தேதியும் இரண்டாம் தேதியும், சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெறுவதால் உங்களுடைய ஓய்வு நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி இங்கே வருகை தருமாறு உங்களை மிக அன்போடு கேட்கின்றோம். ஒவ்வொருவரும் உங்களுடைய இல்லங்களில் ஒரு சிறிய நூலகத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். இவ்வாறு நூலகம் என்று பேசுகின்ற பொழுது இன்றைய நாள், மதியவர்களே, நீங்களும் நானும் பேசிக்கொண்டிருக்கின்ற இன்றைய நாள் நாங்கள் மறக்க முடியாத ஒரு நாள், மே முப்பத்து ஒன்று. கூறுங்கள்.
நிச்சயமாக அஹ் எல்லோருக்கும் தெரியும் அது என்ன நடந்தது, எதை பற்றி நாங்கள் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகின்றோம் என்றதை எல்லோருக்கும் தெரியும். அஹ் அதை நாங்கள் எல்லோரும் ஞாபகம் வைத்திருப்பதனால் தான் மீண்டும் நாங்கள் எழுதி கொண்டிருக்கின்றோம் என்று நான் நினைக்கின்றேன். அழிக்கப்பட்டது அழிந்து விடும், மீண்டும் உயிர்ப்பிக்காது, உயிர்ப்பிக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லி நடந்த அந்த கொடூரமான சம்பவத்துக்கு பின்னால் மீண்டும் நாம் புலம்பெயர் நாட்டில் ஒரு புத்தக கண்காட்சியை நாங்கள் செய்கின்ற அளவுக்கு நாங்கள் எங்களை மாற்றி இருக்கின்றோம் என்றால் அந்த வலி தந்த வலிமை என்றுதான் சொல்ல வேண்டும். எரிக்கப்பட்ட இடங்கள் மீண்டும் புனரமைக்கப்பட்டன, மீண்டும் அது வானளவா உயர்ந்து நிற்கின்றன. ஆனா அதற்கு பின்னால் இன்றும் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கின்ற அந்த கொடூரமான சம்பவம் எல்லோருக்கும் ஞாபகத்தில் இருக்கும். அந்த சம்பவங்களுக்கு பின்னால் தான் இன்று நாங்கள் புலம்பெயர் நாடுகளில் மட்டுமல்ல ஈழத்தில் பல சாட்சியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சாட்சியங்கள் எல்லாம் தமிழர்களாகிய எங்களுக்கான ஒரு பெருமை மட்டுமல்ல, நாங்கள் மீண்டும் மீண்டும் உயிர்ப்போம் என்பதற்கான ஒரு அத்தாட்சியும் கூட. நீங்கள் சொன்னது போல நீங்கள் நிச்சயமாக இந்த இடங்களுக்கு சென்று உங்களுடைய கடமைகளை, நாம் ஏன் இந்த இடத்தில் செல்ல வேண்டும் என்றதை நீங்கள் இன்று நீங்கள் ஞாபகப்படுத்தினால் நிச்சயமாக நாளை நாளை மறுநாளும் இந்த புத்தக கண்காட்சியில் நிச்சயமாக கூடுவீர்கள். ஏனென்றால் அன்று அந்த அளவுக்கு எங்களுடைய அழிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையை அந்த நூல்கள் தான் உருவாக்கி நின்றன. அந்த நூல்களை ஏன் அழிக்க வேண்டும்?
அந்த நூலகம் ஏன் அழிபட வேண்டும், எரிக்கப்பட வேண்டும் என்பது நீங்கள் சிந்தித்தால் என்ன நூலுக்கும் அந்த நூலகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது, அதுக்கும் தமிழனுக்கும் இடையில என்ன சம்பந்தம் இருக்கின்றது? அப்படி என்றால் உங்களுக்கு இதற்கான விளக்கம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு நூலுக்கு பின்னால் ஒவ்வொரு புத்திஜீவி இருக்கின்றான், ஒவ்வொரு நூலுக்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கின்றது, ஒவ்வொரு நூலுக்கு பின்னால் ஒரு சந்ததி இருக்கின்றது, ஒவ்வொரு நூலுக்கு பின்னால் அடுத்த கட்ட நகர்வு இருக்கின்றது. அதனால் இந்த இடத்தில் இந்த இட இந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி உங்களுக்கு நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். இந்த சம்பவங்களை ஞாபகப்படுத்தி பார்த்தீர்கள் என்றால் அடுத்தடுத்த வாழ்க்கை தலைமுறைகளுக்கு நாங்கள் இதை கையளிக்க வேண்டும், சாட்சிப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்கு வரும். நிச்சயமாக நீங்கள் நாளை ஒன்று கூடுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன்.
ஈழத்தமிழ் மக்களின் அறிவு களஞ்சியம் எரிக்கப்பட்ட நாள், அந்த நாளை நாங்கள் யாருமே மறக்கப் போவதில்லை என்பதை மதிவதனி நீங்களும் உங்கள் கருத்துக்கள் ஊடாக நினைவுபடுத்தி இருக்கின்றீர்கள். யாழ் நூலகம் நினைவுகளை எங்கள் உள்ளங்களில் தாங்கிய வண்ணம் முதலாம் தேதியும் இரண்டாம் தேதியும் சுவிட்சர்லாந்து நாட்டிலே சூரிச் நகரத்தில் நடைபெறுகின்ற புத்தக கண்காட்சியில் மக்கள் எல்லோருமே கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான நூல்களை நீங்கள் உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மிக அன்பாக உங்களிடத்தில் வேண்டுகோள் விடுத்து, மதிவதனி உங்களுடைய வேலை பழுக்களுக்கு மத்தியில் நாங்கள் கேட்டதும் உடனடியாகவே இசைந்து வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி. முதலாம் இரண்டாம் தேதிகளில் நீங்களும் புத்தக கண்காட்சியை சிறப்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுகள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை லங்ஸ்ட்ராச இருநூற்று பதினான்கு எண்ணாயிரத்து ஐந்து ஜூரிச்.